அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி தமிழக பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். சொத்து குவிப்பு மேல்முறையீட்டு வழக்கில் சசிகலா உள்ளிட்ட மூன்று பேருக்கு சிறப்பு நீதிமன்றம் அளித்த தண்டனையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கூவத்தூரில் அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா முன்னிலையில் நடைபெற்ற எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் அதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். இதனை அடுத்து ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி தரப்பில் நேரம் கேட்கப்பட்டிருந்தது. ஆளுநர் அழைப்பு விடுத்ததை அடுத்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பனிரெண்டு பேர் கூவத்தூரில் இருந்து ஆளுநரை சந்திக்க சென்னை புறப்பட்டனர். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிமுக அவைத்தலைவர் கே ஏ செங்கோட்டையன், அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், எஸ் பி வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார், அதிமுக முன்னாள் எம்பி டிடிவி தினகரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆளுநர் மாளிகைக்கு சென்றனர். அங்கு ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைக்க உரிமை கோரி அதற்கான கடிதத்தை வழங்கினார். மேலும் ஆதரவு எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்ட பட்டியலையும் ஆளுநரிடம் வழங்கிய எடப்பாடி பழனிசாமி பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.